வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம vampire dormitory anime episode 2 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ளே தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பொண்ணு ஸ்ட்ராபெரி எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே, உனக்கு தெரியுமா, முதல்ல ஒரு பிளட்டு வந்து எப்போ ஸ்வீட்டாக மாறும்னா, அதுவும் ஸ்ட்ராபெரி மாதிரி ஸ்வீட்டாக மாறும்னா, அது வந்து ஒரு பொண்ணு யாரையாவது லவ் பண்ணாதான், இல்லை யாராவது அவளை லவ் பண்ணாதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஒரு வேம்பயர் வந்துடும். டக்குன்னு எந்திரிச்சிருவா. இதை தானடா நேத்தும் சொன்னீங்க. உடனே இந்த பிள்ளைக்கு இதான் வேலை போல இருக்கு, எப்போ பாரு கனவு கண்டுக்கிட்டே இருக்கு. அங்கே பக்கத்துல இருந்து ஒரு பூனை அவளையே முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கும். சு பூனையா, சை இது ஒன்று பயமுறுத்திக்கிட்டே இருக்கு அப்படிங்கும்போது பக்கத்துல இருந்து ஒரு கை வந்து அப்படி அவளை அப்படியே படுக்க சொல்லும். என்னன்னு பார்த்தா அவனும் அவளும் ஒரே பெட்டில் படுத்துருக்குவாங்க அப்படின்னு பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவா. என்னாச்சு, ஏன் கத்திக்கிட்டே இருக்க அப்படின்னோடனே, நம்ம ரெண்டு பேரும் எப்போ ஒரே பெட்டில் வந்தோம் ருக்காசாமா அப்படின்னு கேட்பான். வேற எதுக்கு, உன்னோட பிளட்டை டேஸ்டாக மாத்துறதுக்கு தான். அடச்சை, ஆமா இல்லை, நேற்று தானே இவன் என்னை கூட்டிகிட்டு வந்தான், இவன் ஒரு வேம்பயர் தானே, அதுவும் இவன் என்னை அடிமையால மாற்றணும்னு நினச்சான், சுத்தமாக நான் மறந்தே போயிட்டேன் பாரேன், அதுவும் இவன் என்னை வேற பையன் நினச்சிக்கிட்டு இருக்கான், நான் பொண்ணுன்னு தெரிஞ்சிடவே கூடாது இவனுக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்போ உடனே இங்கே பாரு, ஏய் மோத்திச்சான் மீத்தோச்சான், இந்த பாரு வா பக்கத்தில் வந்து படு, நீ எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு. எனது பிரேக்ஃபாஸ்ட்டா, அதுக்கு எதுக்கு நான் என்ன கூப்பிட்ற அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போதே அவள் கழுத்தை கடிச்சு ரத்தத்தை உரிய ஆரம்பிச்சிருவான். ஏன் இவன் உறிஞ்சு உறிஞ்சு மொத்த ரத்தத்தையும் எடுத்துட்டு தான் விடுவான் போல இருக்குது. அவ உடனே, நீங்கள் முன்னாடியே சொல்லவே இல்லையே, அதுக்கு என்ன நீ மறந்துட்டியா, நீ என்னோட அடிமை அப்படிங்கும்போதே வேக் வேக் கருமம் கேவலமாக இருக்கு உன்னோட ரத்தம் மட்டும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். ஐயோ ரத்தம் வேற கேவலமாக இருக்குன்னு சொல்கிறான், ஒருவேளை பொண்ணுன்னு கண்டுபிடிச்சிருவானோ. சரி ருக்கா, அடிக்கடி கழுத்தை கடிச்சு கடிச்சு இங்கே பாரு கழுத்தில் ஒரு ஓட்டையே விழுந்து போச்சு அப்படின்னோடனே உடனே அதை அவன் மேஜிக்கால ஹீல் பண்ணிடுவான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒவ்வொரு வாட்டியும் நான் கடிச்சிட்டு கடிச்சிட்டு மருந்து போட்டு விட்றேன், நீ கவலையே படாத. என்ன இவன் ஈஸியாக சொல்லிக்கிட்டு இருக்கான். சரி இன்னையிலேருந்து என்னை லவ் பண்ணுறதுக்கு ஒரு வேம்பயர் இருக்குது, அப்பாடா நினைக்கும் போது இனிக்குது அப்படின்னு நினச்சி பார்த்துக்கிட்டு இருப்பான். அப்போ நேற்று வந்து ஒரு வவால் வந்துச்சுல, என்னது நேற்று வந்த வவால் இன்னைக்கும் வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா அது மனுஷனா மாறிடும். யாரு யாரு அது அப்படின்னு இவனுக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்குவா. ஒன்றும் இல்லை, ஒன்றும் பயப்படாத, இது என்னோட பட்லர் தான் கோமோரி அப்படின்னோடனே, மீத்தோசான் நான் வந்து சடனாக நுழைஞ்சதுக்கு சாரி, இந்தாங்க அப்படிங்க, இந்த இன்னையில இருந்து நீங்களும் பாய்ஸ் அகாடமியில சேர போறீங்க, இது உங்களோட யூனிஃபார்ம். என்னது நானா? ஓ இதுதான் பாய்ஸ் ஸ்கூலா, பரவாயில்ல, பையன் வேஷம் போட்டது கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, ஈஸியாக இருக்குது ட்ரெஸ்ஸு போடுறதுக்கு அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போதே, ஒருவேளை இங்கே சேர்ந்தோன்னா நான் பொண்ணுன்னு கண்டுபிடிச்சிருவானுங்களோ, நீ இந்த மாதிரி நொடிக்கு ஒரு வாட்டி நினச்சிக்கிட்டே இரு, சீக்கிரமாக கண்டுபிடிச்சிருவானுங்க. என்னாச்சு ஏன் நர்வஸாக இருக்க அப்படின்னு அவன் கேட்பான். அதுக்கு உடனே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன், ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, அங்கே உள்ள பசங்க எல்லாருமே நல்ல பசங்க, நீ போய் எல்லாருக்கிட்டையும் இன்ட்ரடியூஸ் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னே, ஃபஸ்ட்டு இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷனாக இருக்கணும். நான் வந்து மித்தோ எமமத்தோ, நான் வந்து இந்த ஸ்கூலில் இன்னைக்கு தான் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கேன், எல்லாரையும் சந்திச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது யாருமே எதுவும் சொல்ல மாட்டானுங்க. உடனே எல்லாரும் ஏய் நீ சூப்பராக இருக்கா பார்க்கறதுக்கு அப்படின்னோடனே ஒருத்தன் மட்டும் முன்னாடி வந்து, நீ நேற்று ஸ்டோருக்கு வந்ததானே, எனக்கு நீ இந்த டிரான்ஸ்ஃபர்டு ஸ்டூடெண்ட்டுன்னு தெரியவே தெரியாது, நீ பார்க்க பாப்புலராக வேற இருக்க, பொண்ணுங்க ஃபோன்லாம் தெரிஞ்சால் எனக்கு சொல்கிறியா அப்படின்னோடனே, கண்டிப்பாக சொல்கிறேன், பரவாயில்ல எல்லாரும் நல்லா தான் பேசுகிறானுங்க அப்படிங்கும்போதே ருக்கா கிட்ட ஒருத்தன், ருக்கா அது உன்னோட ரிலேட்டிவா? இல்லை இல்லை தெரிஞ்ச ஆள் அப்படின்னு சொல்லுவான். அடுத்தே ஒருத்தன் உள்ளே வருவான். பார்க்கறதுக்கு அவனும் கொஞ்சம் ருக்கா மாதிரி அழகாக தான் இருக்கான். ஆனால் அவன் என்னது இவன் என்ன பார்த்து முறைச்சிட்டு போறான் அப்படிங்கிற மாதிரி இவன் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இருப்பான். அதாவது மீத்தோச்சான் தான். சச்சா அவன் சும்மா தான் பார்த்துருப்பான். அடுத்தே வந்துட்டு, சபா ரொம்ப நாள் கழிச்சு நான் இப்போ தான் கிளாஸ் எல்லாம் எடுத்துக்கிறேன்னா பயங்கர டயர்டாக இருக்குது, கிளாஸாக எடுத்து கொள்றானுங்களே என்னால் முடியவே இல்லை அப்படிங்கும்போதே ருக்கா வந்துட்டு, ஏய் மீத்தோ இந்த மாதிரி நான் கஃபேல ஒர்க் பண்ண போகிறேன், நேற்று வேலை பார்த்தேன்ல அந்த கஃபேல, நீ வரியா பார்ட் டைமாக வேலை பார்க்குறியா அப்படின்னோடனே, நான் வரேன் நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும். அதுவும் கொமோரி தான் ஓனர் அப்படின்னோடனே அங்கே போனோன்னா கொமோரியும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, உள்ளே போய் யூனிஃபார்ம் மட்டும் மாற்றிட்டு வாங்க அப்படின்னோடனே சரி வா யூனிஃபார்ம் மாற்ற போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு சட்டையெல்லாம் கலட்டி யூனிஃபார்ம் மாற்ற போயிடுவான். என்ன பார்த்துட்டே இருக்க யூனிஃபார்மை மாற்றேன் அப்படின்னோடனே அது அது ருக்கா நீ ஃபஸ்ட்டு மாற்றி முடி, நான் அதுக்கப்புறம் மாற்றிக்கிறேன். சபா உன்கிட்ட ஒவ்வொன்றத்தையும் சொல்லணும் போல இருக்குது, குடு நானே மாத்துறேன் அப்படிங்கிற மாதிரி அவளோட சட்டையை கலட்ட ஆரம்பிச்சிருவான். டக்குன்னு பார்த்தோன்னே விடு அப்படின்னு சொல்லிட்டு அவனை போட்டு ஒரே அடியா குத்து குத்துன்னு குத்தி அந்த பக்கமா தள்ளி விட்டுட்டு, முதல்ல நீ வெளியில போ நானே மாத்திக்குவேன். என்ன ஆச்சு மீத்தோ? எனக்கு ஒன்றும் இல்லை, நீ போ நான் மாத்திட்டு வரேன். சரி மாத்திட்டு சீக்கிரமா வா. சபா இவனுங்களுக்கு நடுவில் இதை காப்பாத்திக்கிறது ரொம்ப கஷ்டமாப்பா அப்படின் போது இந்த கத்தாராவா தக்காராவா அப்படி ஒரு இருப்பான்ல, அவன் வந்துட்டு, ஏய் புது பையனே என்ன இங்கே நின்றுட்டு இருக்க, ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட கேளு. ஓ இப்போ உனக்கு ஹெல்ப் வேணுமா அப்படிங்கும்போதே பக்கத்துல இந்த வயலட் கலர் முடிக்காரன் நடந்து போவான். பார்க்கறதுக்கு டால் மாதிரியே இருக்கான்ல அப்படின்னு நினைக்கும் போதே, ஏய் ஜூரி இவளுக்கு ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னா ம் அப்படின்னு முறைச்சிட்டு போவான். சரி இவன்கிட்ட போய் கேட்டேன் பாரு, ஒருவேளை பேட் மூட்ல இருப்பான் போல இருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே, ஹே ருக்கா இன்னைக்கு என்ன நீ இவ்வளோ அழகா இருக்க, எங்களுக்கு ஸ்ட்ராபெரி கொடுக்கறதுக்கு பதிலாக பேசாம ஒன்னையே கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வலிஞ்சுக்கிட்டு இருக்குங்க. பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க எல்லாருமே, கண்டிப்பா அவங்களோட பிளட் எல்லாமே சூப்பரா இருக்கும், கண்டிப்பா ஸ்வீட்டா தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போதே ருக்கா உடனே, ஏ மீத்தோ இங்க பாரு பேண்ட்ரியில இருந்து போய் ட்ரைட் ஃப்ரூட் எடுத்துட்டு வா அப்படின்னு ம் சரி அப்படின்னு அவளும் ஓடுவா. இதுக்கு முன்னாடி அவன் கண்டிப்பா பேண்ட்ரியை காட்டியிருக்கவே மாட்டான், இதுக்கு எப்படி தெரியுது அந்த இடம்லாம்? சரி என்னமோ ஒன்று. உள்ள போகும்போதே பின்னாடி அந்த ஜுரி குன் பின்னாடி வந்து நின்றுட்டு, ஏய் நீ என்னமோ பிளாட் பண்ணிட்டு இருக்க தானே, நீ எல்லாரையும் ஏமாத்த பாக்குற, தக்கராவை ஏமாத்தலாம் ஆனா என்னை ஏமாத்த முடியாது, நீ மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இல்லை, எங்களை ஏமாத்திக்கிட்டு இருக்க, முக்கியமா ருக்காவை நீ யூஸ் தானே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு என்னன்னு சொல்லு சொல்லு அப்படின்னு முன்னாடி வந்துட்டே இருப்பான். இவ டக்குன்னு பின்னாடி போறேங்கிற பேர்ல இடிச்சு அவன் மண்டை மேல ஏதோ ஒரு டப்பா விழுக போகும். எங்க இருந்தோ ருக்கா புயல் வேகத்துல வந்து அந்த அடியை வந்து அவன் வாங்கிக்குவான். வாங்கிட்டு பார்த்தா இவகிட்ட இருந்து எவ்வளவு ரத்தத்தை உறிஞ்சிருப்பான். பார்த்தா இப்ப அவன் தலையில இருந்தே ரத்தம் ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. உடனே இந்த ஜூரியும் சாரி சாரி அப்படின்னோடனே, பரவாயில்ல இதுல உன் தப்பு என்ன இருக்கு, என்னோட தப்பு தான், ருக்கா நம்ம ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுக்கலாம் வா அப்படின்னு அவனை கூட்டிட்டு போயிடுவா. ரூமுக்கு போனோன்னு ஐயோ அடிவேட பயங்கரமா பட்டுருச்சு ருக்கா, உனக்கு ஒன்றும் இல்லைல்ல அப்படின்னு அவனை தடவி தடவி பார்த்துட்டு இருக்கும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் உன்னோட ரத்தத்தை குடிச்சிட்டேன்னு வச்சுக்கவேன், எனக்கு சீக்கிரமா சரியாயிரும் அப்படின்னோடனே வேகமா லைட்டை போட்டுட்டு அது போய் சட்டையெல்லாம் கலட்டிட்டு, இந்தா ருக்கா என்னோட ரத்தத்தை எடுத்துக்க அப்படின்னு. என்னது இது சாக்லேட் எடுத்துக்கங்கிற மாதிரி சொல்லுது. அவனும் டக்குன்னு குதிச்சு வேக வேகமா சாப்பிட்டு who who அப்படின்னு இரும ஆரம்பிச்சிருவான். ருக்கா என்னோட பிளட்டு வந்து டேஸ்டா இல்லைல்ல, எனக்கு தெரியும் மற்ற பொண்ணுங்களோட பிளட்டு மாதிரி என்னோடது டேஸ்டா இல்லை, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம், ஏன்னா எனக்கு லவ்னா என்னன்னே தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். அவ உடனே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இங்கே பாரு எனக்கு நீ தான் தேவைப்படுற, நான் வேகமாக குடிச்சிட்டேன் அதனால தான் ஒரு மாதிரி இருக்கு, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் கையில இருந்து ஒரு செயினை எடுத்து அவ கழுத்துல போட்டு விட்டுட்டு, இங்கே பாரு இது என்னன்னு தெரியுமா அப்படின்னு அவனே கேட்பான். சரி இது வந்து வேம்பயரோடது சாங் சூஸ்ரே, இது ஹியூமன் பிளட் வந்து எவ்வளோன்னு டெஸ்ட் பண்ணும், கண்டிப்பா இப்போதைக்கு இது ப்ளூவா தான் இருக்கு, பின்னாடி நிச்சயமா அது ரெட்டா மாறும், அப்போ வந்து உன்னோட பிளேடும் அப்படியே பயங்கர டேஸ்டியா மாறும், நீ கவலையே படாத. ஏன் தப்பு தான், நான் முதல்லயே ஒரு பொண்ணோட ரத்தத்தை தான் குடிச்சிருக்கணும், சரி ஏன் அதை ட்ரை பண்ணி பார்க்கல அப்படின்னு கேட்கும்போது, அதுவா அதுக்கு காரணம் என்னன்னா அப்படிங்கும்போது அந்த வவ்வால் வந்துடும். வந்துட்டு மறுபடியும் கொமோரியா மாறிட்டு இரு இரு அதை நான் சொல்றேன் அப்படின்னு லைப்ரரிக்கு பக்கத்துல இருக்க ஒரு சுவிட்ச் அமுக்குறோன்னே அது ஒரு வேற ஒரு இடமா ஆகும். அதுக்கு காரணம் நம்ம ருக்காசாமா ஒரு ஒட்டாக்கு, அவனுக்கு இந்த மாதிரி வந்து இதுல வர கேர்ள்ஸை மட்டும் தான் ரொம்ப பிடிக்கும், லவ் மேகி அப்படிங்கிற ஒரு கதை தான் அவருக்கு பிடிக்கும் அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு ட்வின்ஸு அவங்க ரெண்டு பேரும் வேர்ல்டு ஜஸ்டிஸ்க்காக போராடுறாங்க அப்படின்னோடனே அந்த இதுல ஒரு டயலாக் கூட வரும், வேர்ல்டுக்காக போராடணும் நம்ம பீஸ்க்காகவும் அப்படிங்கிற மாதிரி அவனே அந்த மாதிரி பேசி காட்டுவான். உடனே அவ ஜி அப்படின்னு பார்த்துட்டு இருப்பான். இங்க பாரு என்ன இப்போ ஒட்டாக்குவா இருந்தா என்ன, ஏன் என்ன ஒரு மாதிரி ஜட்ஜ் பண்ற, என்ன இப்போ நேர்ல ஒரு பொண்ணுங்கள்ட்டையும் நான் ஒழுங்கா தானே பேசுறேன் அப்படின்னோடனே பின்னால இருந்து நல்ல வேலை மீத்தோ நீ வந்த, இல்லைன்னா ஒரு பையன் ரத்தத்தையும் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சண்டை போட்டுட்டு இருந்தா அப்படின்னோடனே இவ சிரிக்க ஆரம்பிச்சிருவா. என்ன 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 எதுக்கு சிரிக்கிறா அப்படின்னோடனே, இல்ல நான் நினைச்ச மாதிரி இல்ல ரூக்கா அப்படின்னோடனே அவன் கீழே தள்ளி விட்டுட்டு ரொம்ப பண்ணாத இந்த மாதிரி, நான் இதே மாதிரி ருக்கா கூட எப்பயுமே இருக்கணும், அதே மாதிரி என்ன அவன் இன்னும் இன்னும் அதிகமா லவ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அப்பாடா இந்த கெஃபடேரியால எல்லாமே ஃப்ரீயா கொடுக்குறானுங்க, அவன் வேற இஷ்டத்துக்கு ரத்தத்தை உறிஞ்சுக்கிட்டு இருக்கான், அதுக்கேற்ற மாதிரி நம்ம நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்கும் போதே இந்த தக்காராவும் ஜூரி வருவாங்க. ஏ மீத்தோ நீயா, ஆமா எங்க அவன் எப்படி இருக்கா ரூக்கா அப்படின்னு கேட்கும்போது, அவன் தானே அனி பார்த்துக்கிட்டு இருப்பான், சரி அதை போய் உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, நம்ம அவன் வந்து நல்லா தான் இருக்கான், அந்த அளவுக்கு காயெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, சாரி இவன் ரொம்ப கவலைப்பட்டான் தெரியுமா, நைட்டு ஃபுல்லாக இந்த பையன் தூங்கவே இல்லை அப்படின்னோடனே, ஐயோ இதை பார்த்தோன்னே எனக்கும் பசிக்குது, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன் அப்படின்னு போகும்போது இவ ஜூரி கிட்ட மட்டும், ஜூரி நீ நேற்று சொன்ன மாதிரி தான் என்கிட்டயும் ஒரு சீக்ரெட் இருக்கு. ஓ அப்படியா, ஆனா நான் வந்து உன்னை கஷ்டப்படுத்துற மாதிரிலாம் இருக்காது அந்த சீக்ரெட்டு, அதனால சரி சரி எனக்கு புரியுது புரியுது, இனிமேல் நான் உன்னை பத்தி இன்வெஸ்டிகேட்லாம் பண்ண மாட்டேன், எல்லாருக்கும் சீக்ரெட் இருக்க தானே செய்யும் அப்படின்னு சொல்லுவான். ஆக்சுவலா எனக்கும் ஒரு சீக்ரெட் இருக்கு அப்படின்னு சொல்ல வரும்போதே இந்த தக்காரா திரும்பி வந்துருவான். ஏய் ஏய் என்ன பேசுறீங்க, என்கிட்டயும் சொல்லுங்க. தக்காரா நீ ரொம்ப மோசம், தள்ளிப்போ அப்படிங்கும் போதே வெளியில சவுண்டு கேட்கும். என்னன்னு எட்டி பார்த்தா இந்த கருப்பு முடி உள்ள வச்சவன் வருவான். இங்க பாரு, அவன் பேரு ரென்னிக்காயிடும், அவன் ரொம்ப ரொம்ப மோசமானவன், எல்லாரு கூடயும் சண்டை போட்டுட்டே இருப்பான், அதனால நீ அவன் கூடலாம் பேசாத அப்படின்னோடனே பேச மாட்டேன். அப்பாடா நம்ம எப்படி அவன் கூடலாம் சேர போறோம் அப்படின்னு நினைக்கும் போதே என்ன இவன் ஏன் ரூமுக்கு முன்னாடி நிக்கிறான்? ஏய் நீ மித்தோ தானே, இந்த மாதிரி ருக்கா கூட தானே ரூம்ல இருக்க, பின்னாடி வா நான் உன்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு செவுத்த போய் குத்திக்கிட்டு இருப்பான். லூசு பையன் பேசணும்னு சொல்லிட்டு செவுத்த குத்துறான். இங்க பாரேன், இந்த ருக்கா வந்து ஒரு வேம்பயர், அது தெரிஞ்சும் நீ அவன் கூட இருக்க, என்ன சங்கதி சொல்லு அப்படிங்கிற மாதிரி அவன் மூஞ்சி பக்கத்துல போய் கேட்டுக்கிட்டு இருப்பான். அதுக்கு உடனே பின்னால இருந்து ருக்கா வந்துட்டு, ஆமா ஆமா ரென்னு உனக்கு என்ன என் ரூம்மேட்டு கூட பேச்சு வேண்டி கிடக்கு அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லை சும்மா தான் பேசணும்னு வந்தேன், உன்கிட்ட பேச எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னோடனே, கோலை தான் இந்த மாதிரிலாம் ரூம்மேட்டு கிட்ட வந்து பேசுவாங்க, நீ கோலை தானே அப்படின்னோடனே, இந்த பாரு நீ அதெல்லாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போயிடுவான். உனக்கு எதுவும் இல்லையே, இங்க பாரு இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருந்தா உன் ரத்தம் ரொம்ப மோசமாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கேயே கடிக்க ஆரம்பிச்சிருவான். இங்க பாரு ருக்கா இந்த மாதிரிலாம் பண்ணாத, நீ வேம்பேர்னு எல்லாருக்கும் தெரிஞ்சு போயிடும். ஆமா இல்ல அப்படின்னோடனே, என்ன நோமா நான் உன்னை பத்தி ரொம்ப கவலைப்படுறேன் அப்படின்னோடனே, ஓ அப்படியா, அப்ப நீ என்னோட மேகி கேர்ள் மாதிரியே இருக்க. மேகி கேர்ளா, இது நீ பாக்குற அனிமா? ஆமாமா நான் எப்பயுமே உனக்கு லவ் கொடுக்குறேன் பத்தியா, அப்ப அதை தான் ரெஃபரன்ஸா எடுத்துக்கிறேன் அப்படின்னோடனே, போடா லூசு பயலே, நான் நிஜத்திலே உன்னை பத்தி நான் கவலைப்பட்டுருக்கேன், லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கான்னு ஓடி போயிரும். என்னாச்சு இவனுக்கு? அடுத்து ஜூடோ கிளாஸ் எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. பார்த்தாலும் அந்த ரென்ன எவ்வளோ பயங்கரமா மோசமா நடந்துக்கிறான்னு, அவன் எப்பயுமே இப்படிதான். அதே மாதிரி நம்ம ருக்காவும் பயங்கர ஃபாஸ்ட் அப்படின்னோடனே தொயிங் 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 அவன் ஒரு இருந்த இடத்துல குதிச்சுக்கிட்டே இருப்பான். ஆமா ஆமா நீ ரொம்ப ஷார்ப்பு தான், கரெக்டாக கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்தே ரென்னும் நம்ம மித்தோவும் தான் சண்டை போட போறாங்க. ருக்கா வந்து வேம்பேர்னு இவனுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதனால ருக்காவை உன்கிட்ட இருந்து எப்படி காப்பாத்துறேன் பாரு அப்படின்னு சொல்லும் போதே அவ அவ கழுத்துல உள்ள அந்த பைட் மார்க்கை பார்த்துட்டு அவ கீழே தள்ளி விட்டுட்டு, இங்க பாரு நீ என் கூட வந்தே ஆகணும் அப்படின்னு கூட்டிட்டு போயிடுவான் வெளியில. கையை விடு அப்படின்னு கத்திட்டே இருக்கும். இந்த பக்கம் மித்தோ மித்தோ அப்படின்னு ருக்காவும் கத்திட்டே இருப்பான். வெளியில கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் டேய் கையை விடுறா லூசு பயலே அப்படின்னு சொன்னோன்னதான் அவன் கையை விடுவான். இங்க பாரு உனக்கு அவன் வேம்பேர்னு தெரியும்ல, எனக்கு என்னமோ உங்க ரெண்டு பேர் மேலேயும் சந்தேகமா இருக்கு. ஆமா நீ அவன் கூட டேட்டுக்கு போறியா, என்னாச்சு சொல்லு, அதுவும் உன்னை கடிக்கிறானா கண்டிப்பா உன் ரத்தத்தை உரிய ஆரம்பிச்சிருப்பான். லூசா நீ அவன்கிட்ட போய் ஏன் மாட்டிக்கிற? இங்க பாரு இந்த இடத்த விட்டுட்டு நீ இப்படியே போயிரு, நான் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். அவன் ரத்தத்தை உரிய உரிய நீயும் ஒரு நாள் வேம்பையரா மாறிடுவ, உன்னால நார்மல் மனுஷங்களா வாழவே முடியாது, உனக்கிட்ட இருக்கிற உன் பேரண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாத்தையும் நீ இழந்துருவ, உன்னோட எல்லாமே போயிடும், எல்லாமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டே இருப்பான். அவன்லாம் ஒரு மான்ஸ்டர், அவனுக்கெல்லாம் ஈவு இறக்கமே இருக்காது அப்படின்னோடனே, இங்க பாரு வாய மூடு, முதல்ல ருக்காவை மான்ஸ்டர் மான்ஸ்டர்னு சொல்றதை நிறுத்து, என்னால அதை கேட்க முடியல. மனுஷங்களை விட அவன் ஒன்றும் பெரிய மான்ஸ்டர்லாம் கிடையாது, நிஜமாலுமே அவனுக்கு ஒரு நல்ல மனசு தெரியுமா, சுத்தி உள்ளவங்க எல்லாம் உன்னை தூக்கி போட்டுருவாங்க, ஆனா ருக்கா அந்த மாதிரி கிடையாது. நீ சொன்னியே இப்ப நான் எல்லாத்தையும் இழந்துருவேன்னு, எனக்கு யாருமே கிடையாது, நான் சொல்லிக்கிறதுக்கு ஒரு வீடு கூட கிடையாது, ஏன் நான் யாருக்குமே தேவைப்படல. அப்பதான் ருக்கா வந்து என்னை தாங்கி புடிச்சுக்கிட்டு அவன் கூடவே என்னை கூட்டிட்டு வந்தான், அவனுக்கு நான் தேவைப்படுறேன், அவனுக்கு நான் உண்மையா இருக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பான். உடனே ரென்னும் நான் வந்து உன்னை காப்பாற்றணும்னு தான் நினைச்சேன், நீ ஏன் இந்த மாதிரி நடந்துக்கிற அப்படின்னு. சரி சரி இங்க பாரு ரென், நான் சொல்றதை கேளு, நான் கண்டிப்பா அவன் என்னை வேம்பேரா மாத்தாம நான் பாத்துக்கிறேன், இப்ப உனக்கு நான் சொல்றது புரியுதுல அப்படின்னு அவன் கையெல்லாம் புடிச்சு வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கும். அவன் ஒன்று உடனே அவளோட தலையை தடவி கொடுப்பான். என்னடா இது ஒரு நாளுக்குள்ளேயே இவனுக்கு வந்து இவளை எப்படி பிடிச்சிச்சுன்னு புரியல. சரி சரி மித்தோ, நீ நல்லா இருந்தா அதுவே எனக்கு போதும், சரி வா நம்ம கிளாஸ்க்கு போகலாம். ஆஹா இப்போலாம் என்னால் முடியாதுப்பா, சுத்தமாக முடியாது, நீ போ, நான் ஸ்கிப் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனோன்னே இந்த பக்கம் இந்த ருக்கா எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுட்டு இருப்பான். சரியான லூசிவன். ஏ ரென், உனக்கு கொஞ்சம் தைரியம் தான், பரவாயில்ல, ஏன் அடிமைக்கிட்டேயே பேசலாம்னு நினைக்கிறியா? அப்ப வந்து அவ சொல்லுவாள், எனக்கு இந்த மான்ஸ்டரே பிடிச்சிருக்கு, ருக்காவுக்கு ரொம்ப பெரிய மனசு அப்படின்னோடனே உடனே அவ நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு இது என்ன ஃபீலிங்னே தெரியலையே மித்தோ மித்தோ அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா சயோனாரா.